யுக்ரைனின் தென்மேற்கு துறைமுக நகரமான ஒடேசாவில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார், 14 பேர் காயமடைந்தனர். இரவு முழுவதும் நடைபெற்ற தாக்குதலில் ஏராளமான குடியிருப்புகள் சேதமடைந்தன. தீப்பிடித்து எரியும் கட்டடங்களில் இருந்து மக்களை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். ஒடேசா கருங்கடல் பகுதியில் உள்ள முக்கியமான பெரிய துறைமுகம் ஆகும். நாட்டின் முக்கிய ஏற்றுமதி இறக்குமதி இந்த துறைமுகம் மூலமாகத்தான் நடைபெறுகிறது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.